Hi friends, welcomes to R S V Rockers YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, திருமலை, அதாவது திருப்பதியுடைய வரலாறு பற்றி தான். இந்த வீடியோவை பார்க்க ஆர்வமாக இருக்கீங்களா? மறக்காமல் ஆர்எஸ்வி ராக்கர்ஸ் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க உடனே வீடியோக்குள்ளே போகலாம். கிருஷ்ண அவதாரத்தை முடித்து பெருமாள் வைகுண்டத்தில் தங்கியிருக்கிறாரு. பூலோகத்தில் கலியுகம் தொடங்கி அநியாயங்களும் நடந்துட்டுருக்கு. மீண்டும் இறைவன் பூமியில் அவதாரம் செய்யணும் அப்படின்னு காஷ்யப முனிவர் தலைமையில் முனிவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு யாகத்தை தொடங்குறாங்க. யாகத்தை பார்க்க வந்த நாரதர் முனிவர்களை பார்த்து கேட்குறாரு, இந்த யாகத்துடைய பலனை யாருக்கு தரதா இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு முனிவர்களெல்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க, பலனை சாந்தமான மூர்த்திக்கு தரோம் அப்படின்னு முடிவு செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மும்மூர்த்திகளும் சாந்தமானவரை தேடி பிருகு வைகுண்டம் போகிறாங்க. திருமால் பிருகு முனிவரை பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்கவே கோபம் வந்த பிருகு முனிவர் அவருடைய மார்பில் எட்டி உதைக்கிறாரு. திருமால் கொஞ்சம் கூட கோபம் படாமல் உதைச்ச பாதத்தை தடவி கொடுத்தாரு. பொறுமையாகவும் அமைதியாகவும் இருக்க திருமாலுக்கே யாக பலனை தருவதா முனிவர்கள் எல்லாம் முடிவெடுக்கிறாங்க. மார்பில் உதைத்த பிருகு முனிவரை எப்படியாச்சும் தண்டிக்கணும் அப்படின்னு திருமாலுடைய மனைவி லக்ஷ்மி சொல்ல திருமால் மறுத்துறாரு. ஆனாலும் லக்ஷ்மி அம்மாளுக்கு கோபம் குறையாம பாற்கடலுக்கு கிளம்பி பூலோகத்தில் போய் ஆழ்ந்த தவத்தில் இருக்காங்க. திருமாலும் திருமகளை தேடி பூலோகம் ஃபுல்லாக சுற்றி அலைஞ்சு வேங்கடமலையில் வந்து ஒரு புற்றுக்கடியில் கண்மூடி அமர்ந்துக்கிறாரு. புற்றுக்கு கீழே கண்மூடி அமர்ந்த திருமாலுக்கு ரொம்ப பசி எடுக்குது. இந்த விஷயத்த நாரதர் தவத்தில் இருக்க லக்ஷ்மி தாயார்கிட்ட சொல்கிறாங்க. லக்ஷ்மி இந்த செய்தியை கேட்டு ரொம்ப மன வருத்தம் அடைகிறாங்க. நாரதர் லக்ஷ்மி தாயார்கிட்ட திருமாலுடைய பசியை போக்குறதுக்கு ஏதாவது ஒரு உபாயம் செய்யுங்க அப்படின்னு கேட்டுக்க, அதன்படி லக்ஷ்மி அம்மா பிரம்மாவையும் சிவனையும் பசுவாவும் கன்றாவும் மாற செய்து அதனுடைய எஜமானி போல வேடமணிந்து அப்பகுதியில் ஆட்சி செய்த மன்னன் கிட்ட விற்க போகிறாங்க. மன்னன் வாங்கிய பசுவை மேய்ச்சலுக்கு அனுப்புகிறாரு ஒரு இடையன் கூட. பசுவும் கன்றும் திருமால் இருக்க புற்றுக்கிட்ட போன உடனேயே தானாகவே பால் சொரிய ஆரம்பிக்குது. இதனை பார்த்த இடையன் இந்த மாடு என்ன பண்ணிட்டுருக்குது அப்படின்னு கவனிக்கிறான். அப்போது ஆட்டோமேட்டிக்காகவே அந்த பசுவும் கன்றும் திருமால் இருந்த புற்றுக்கு சென்று பால் சொரியிறதை பார்க்குறான்.
உடனே கோடாரியால் பசுவை அடிக்க முயற்சிக்கிறான். கோடாரி தவறி புற்றுக்குள்ளே இருந்த பெருமாளின் தலையில் பட்டு ரத்தம் வருது. அதனால் தன்னுடைய காயம் தீர மூலிகையை தேடி பெருமாள் ஆசிரமம் ஒன்று பார்க்குறாரு. அது வாராகமூர்த்தியின் ஆசிரமம். அங்கிருந்த வகுலாதேவி, அதாவது முற்பிறவியில் கண்ணனின் அன்னை யசோதையாக பிறந்தவள், தன் பிள்ளையான திருமாலின் முகத்தில் ரத்தம் வரதை பார்த்துட்டு பாசத்தில் மூழ்கிறா. திருமாலும் அன்புடன் வகுலாதேவியை அம்மா அப்படின்னு கூப்பிடுறாரு. வகுலாதேவி தன்னுடைய பிள்ளைக்கு ஸ்ரீனிவாசன், அதாவது செல்வம் பொருந்தியவன் அப்படின்னு பெயர் வைக்கிறா. தன் பிள்ளையுடைய காயம் தீர்றதுக்கு மருந்திடணும், அதே மாதிரி பசியை போக்கணும் அப்படின்னு ஒரு கனியையும் கொடுக்குறா. இந்த நிலையில் சந்திரகிரி பகுதியை ஆகாசராஜன் என்பவன் வந்து ஆண்டு வரான். பிள்ளை பருவம் வேண்டி தன்னுடைய குருகுல சுகுமா முனிவரின் ஆலோசனைப்படி புத்திர காமேஷ்டி யாகம் செய்ய நல்ல நேரம் குறிக்கிறான். யாகம் செய்யும் இடத்தை செம்மப்படுத்தும் போது பூமிக்கு அடியில் புதஞ்சிருந்த பெட்டிக்குள்ளே இருந்த தாமரையில் படுத்த நிலையில் ஒரு பெண் குழந்தை கிடைக்குது. தாமரைக்கு பத்மம்னு இன்னொரு பெயரும் இருக்குது. எனவே அந்த குழந்தைக்கு பத்மாவதி அப்படின்னு பெயர் சூட்டுறாரு. அதே மாதிரி ராம அவதாரத்தின் போது வேதவதின்னு ஒரு பக்தை ராமனை மணாளனாக பெற வேணும்னு தவம் செய்கிறாங்க. ராமனும் வேதவதி கிட்ட பின்னால் உன்னை நான் கண்டிப்பாக திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு வாக்குறுதியும் தராரு. அதன்படியே வேதவதி வந்து பத்மாவதியாக ஆகாசராஜனின் மகளாக வளர்ந்து வந்தாங்க. ஸ்ரீனிவாச பெருமாளுக்கும் பத்மாவதிக்கும் இடையே திருமணம் நல்லபடியாக நடக்குது. அதன் பின்ன சீனிவாச பெருமாள் கலியுகம் முடிகிற வரைக்கும் திருமலையில் சிலாரூபமாக பக்தர்களுக்கு அருள் தராரு. சோழ மன்னன் தொண்டைமான் தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவின் உதவியோட பெருமாளுக்கு கோயில் ஒன்று எழுப்புறாரு. பத்மாவதி அலமேலு மங்காபுரத்தில் அருளாட்சி செய்கிறாங்க. ஸ்ரீனிவாச பெருமாள் தினமும் திருச்சானூர் வந்து தங்கிட்டு காலையில் திருமலைக்கு திரும்பி போகிறதாக ஒரு ஐதீகமும் இருக்குது. திருப்பதி ஏழுமலையான பிடிச்சவங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye.